அது அழகு சாதன பொருட்கள் அப்படி என்று சொல்லி உண்மையிலே ஒரு எக்கச்சக்கமான சொன்னால் இதுட்ட விலை வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவா. ஆனால் இவியல் கொடுக்கினம் வந்து ஆய் மற்றது கால் அப்படி என்று சொல்லி இந்த சின்ன சின்ன கருப்பு அடையாளங்கள் சில பேருக்கு இருக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒயிட்டிங் பாடி லோஷன் என்று சொல்லி இது வந்து அமெரிக்கன்ல பாடி லோஷன். அதாவது அப்போ இதில் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால் எங்களோட ரத்தத்தில் வந்து அந்த இறந்த
செல்லுகள்.
அப்போ ஃபேஷியல் போடைக்குள்ளே வந்து இந்த அஞ்சும் பாவிக்கணும் என்ன, அஞ்சுக்கும் பாவிச்சா தான் கொஞ்சம் வடிவாக இருக்கும்.
அஞ்சும் பாவிக்கணும். வடிவாக ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்துக்கு மேலே பாவிக்கணும். ரெண்டு இல்லை தான்.
ரெண்டரை வருஷம் மட்டும் பாவிக்குமா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செயின் வந்து முப்பத்தி ஆறு டிசைனில் வச்சிருக்கணும். இந்தியன் டெஸ் இந்தி. அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோவேல். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட பின்னுக்கு பேக்ரவுண்டை பார்க்க விளங்கும் ஒரு பிரபல்யமான ஒரு கடையில் வந்து நிற்கிறேன். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் பருத்துறையில் பஸ் ஸ்டாண்டுக்கு இங்கே எதிராக எதிராக தான் இந்த கடை இருக்குது. கடையிட்ட பேர் வந்து சௌசன். அதாவது இந்த கடையில் வந்து உண்மையிலே ஃபேன்சி பொருட்கள், மற்றது அழகு சாதன பொருட்கள் அப்படி என்று சொல்லி உண்மையிலே ஒரு எக்கச்சக்கமான அழகுகளை கூட்டுற விதமான பொருட்கள் எல்லாம் இங்கே வச்சிருக்கணும். அதோட விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து உண்மையிலே அடித்த விலை இல்லாமலுக்கு டிஸ்கவுண்டோட தான் கூடுதலாக போடுவேன். நாங்கள் ஜெரோமிக்கு டான்ஸ் கிளாஸுகள், டான்ஸ் அந்த காம்படிஷன் அப்படிகள் நடக்கும் போதெல்லாம் வந்து நாங்கள் சில சில ச பொருட்கள் வந்து இங்கே தான் வேண்டுறோம் நாங்கள். ஆனால் உண்மையிலே எங்களை அடித்த விலையை விட இவ்வளவோ குறைச்சி தான் அந்த அண்ணா தாரவர் எங்களுக்கு. இந்தியாவிலேருந்தே அந்த சாமான் அந்த பொருட்கள் எல்லாம் எடுக்கிறது. என்ன இந்தியா தானே?
இந்தியா இந்தியா
ஓ, இந்தியாவிலேருந்து தான் நிறைய பொருட்கள் எல்லாம் எடுக்கிறேன். இப்போ இந்தியன்ற பொருள் என்று சொன்னாலே உண்மையிலேயே கொஞ்சம் நல்ல குவாலிட்டியானு தெரியும்.
ஒரண்டு செயின் எல்லாம் ஒரண்டு தான்.
ஆ ரைட். ஓ, அப்போ செயின் அதுகள் எல்லாம் எல்லாமே இந்த கடைக்குள்ளே வந்துட்டோம்னு சொன்னால் நான் சொன்னேன் தானே, அழகு சாதன பொருட்கள், மற்றது அந்த ஃபேன்சி பொருட்கள் அப்படின்னு சொல்லி இதுக்குள்ளேயே எல்லாமே வேண்டலாம்.
அப்படி செயினில் போக மாட்டோம் இந்த சைடில்.
ஒரு கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீளமாக தான் இருக்கு. ஆனால் நிறைய தேவையான பொருட்கள் எல்லாமே வச்சிருக்கணும். நீங்கள் நம்பி வேண்டலாம். அதோட இப்போ கிறிஸ்மஸ் வாரண்டபடியாக அந்த கிறிஸ்மஸுக்கும் அந்த ஆஃபர் எல்லாம் போட்டு கொடுக்கணும்.
இப்போ கிறிஸ்மஸ் ஸ்டார்ட் ஆகுது.
கிறிஸ்மஸுக்குரிய அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மற்ற அந்த உடுப்புகள் அப்படி என்று சொல்லி நிறைய வச்சிருக்கணும். அப்போ ஏற்கனவே இந்த அண்ணா கேட்டதை எடுத்து போட சொல்லி அப்போ நாங்களும் வந்து எனக்கு டைம் இல்லாதபடியாக அப்போ நான் இங்கே வரையலாம் போயிட்டு அதோட இந்த மாதத்துக்குள்ளே இப்படி எடுத்து போடைக்குள்ள உண்மையில பார்க்குற உங்களுக்கு வந்து ஒரு பிரியோசனமாக இருக்கும். என்ன காரணம்னு சொன்னால் இந்த கிறிஸ்மஸுக்குள்ள டெக்கரேஷனுக்குரிய பொருட்கள் எல்லாமே இங்கே வச்சிருக்கணும். ரைட், இப்போ நான் அந்த கடைக்குள்ளே தான் நிற்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால் வெளியில் போய் வீடியோ எடுக்க இயலாது. சரியான மழை, பயங்கர மழையாக இருக்குது. அப்போ நான் உள்ளுக்காக நிற்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே இதில் முதலாம் குறுக்கு தெரு ஒழுங்கை என்று சொல்லி போட்டிருக்கணும். அதாவது முதலாம் குறுக்கு தெரு ஒழுங்கை வந்து அந்த மீன் சந்தைக்கு போகிறது ஒழுங்கை, மீன் சந்தை போகிற ஒழுங்கை தான் இது. அந்த ஒழுங்கைக்கு பக்கத்தில் தான் இந்த கடை இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பஸ் ஸ்டாண்ட், அங்கே பெரிய ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. இந்த சூர்யா சுபயோகத்துக்கு எதிராக தான் இந்த கடை இருக்குது. சரி, அப்படியே முன்னுக்கே பார்த்தீங்கன்னா உண்மையில் நத்தார் தினத்துக்கு ஒவ்வொரு ஒரு சைஸில் அப்படியே நல்ல பெரிய மரத்துலேருந்து அப்படியே சின்ன மரம் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா அதில் லைட்டெல்லாம். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே மேலேயும் அப்படியே அந்த டெக்கரேஷன் செய்து தரக்கூடிய மாலைகள் அப்படியே இஞ்சால பப்பா உடுப்பெல்லாம் வச்சிருக்கணும். நல்ல ஜீன்ஸோடு அப்படியே வச்சிருக்கணும் பாருங்க. சரி, அப்படியே உள்ளுக்கு போய் பார்ப்போம். இந்த ஆரம்பத்தில் நல்ல டோல் ஒன்று வச்சிருக்கணும் பக்கத்தில். நல்ல கலர்ஃபுல்லான கண்ணாடி எல்லாம் இருக்குது. ருசானுக்கு ஒரு கண்ணாடி ஒன்று வேண்டி கொடுக்கணும்.
என்ன விலையில இந்த கண்ணாடி எல்லாம்?
கண்ணாடியெல்லாம் ஒரு ப்ரைஸ்ல.
நானூறுரூவாயிலேருந்து எண்ணூறுரூவா மட்டும் இருக்கான். சின்னாக்கள் விரும்பி விளையாடக்கூடிய அந்த விளையாட்டு பொருட்கள்லாம் நீங்கள் அதில் வச்சிருக்கணும். இதில் அப்படியே மற்ற இந்த சீப்பு செட் அப்படியே ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு அடித்த இந்த சீப்பு செட்.
எடுங்க.
அதாவது இதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு ஆறு ஏழு சீப்பு இருக்குது இதுக்குள்ள.
நாங்கள் பெரிய ப்ராஃபிட் ஒன்றும் எடுக்கிறோம் இல்லை, பெரிய ப்ராஃபிட் நாங்கள் வைக்கிறோம் இல்லை.
ஆ ரைட். அப்போ ஏழு சீப்பு இருக்குது. இந்த சீப் வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்கணுமா அது?
ஆனால் உண்மையாக எவ்வளோ நல்ல குறைவாக கொடுக்கணும்.
ஓ, இப்போ நான் நினைச்சேன் எப்படியும் இதை இந்த விலைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு முந்நூறுரூவா கழிச்சாலும் ஒரு தொள்ளாயிரம் அப்படி வருமான்னு நினைச்சேன். தொள்ளாயிரம் எண்ணூறுரூவா வருமானா. ஆனால் அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த சீப்பு கொடுக்கணும். என்ன காரணம்னு சொன்னால் தங்கள் வந்து அவையில் வந்து நிறைய லாபத்தை எதிர்பார்த்து செய்கிற இல்லை. ஒரு கொஞ்சம் காசு என்றாலும் லாபமாக வந்தால் காணுமென்று சொல்லித்தான் உண்மையிலே மக்கள்லாம் முக்கியம் என்று சொல்லி இந்த விலைக்கு கொடுக்குறீனம். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்குரிய உண்மையிலே அந்த பப்பா உடுப்பேன அந்த மேலே ஜீன்ஸும் மற்றது இதுவும் தனித்தனியாக போடுற மாதிரி. சிலது வந்து ஃபுல்லாக இருக்கும், சிலது வந்து இது வந்து தனித்தனியாக.
ம் ஆ ஆ
இது வந்து ஆயிரத்தி எழுநூறுரூவா.
ம்
ஆனால் இது கொடுக்கணும் இப்போ கிறிஸ்மஸுக்காக ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுக்கணும்.
ஏஜி
என்ன நாங்கள்லாம் போன முறையெல்லாம் எடுக்கக்குள்ளே இதெல்லாம் வந்து இந்த விலைக்கு எடுக்கல, சரியான
அது நிறைய சாமான் வந்து
இந்த விலை சரியான விலை
விலை கூட தான்
அது கொத்து கொத்து
கொடுத்தோம்.
எடுத்தேன்.
ஜெரோமிக்கு எடுத்து என்ன?
கொத்து கொத்தா கொண்டு வந்து காட்டுங்க.
ஓ, ஜெரோமிக்கு எடுக்க பயங்கர விலை. ஆனால் இந்த விலை இது ஜெரோமிக்கு அளவாக இருக்க
ம்
அந்த மாஸ்க் எல்லாம் காட்டு. மாஸ்க்
மாட்டேன்னு நினைக்கிறேன். பாப்போம், சேஜிக்கு போய்க்குள்ளே போகத்தானே எடுக்கத்தானே வேணும்.
மாஸ்க் மாஸ்க்
ஆமாம்.
ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுக்கணும் இந்த இது. ஆனால் ஸ்டொக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஸ்டொக் வச்சிருக்கணும். ஸ்டொக்கில் குறையில்லை. உங்களுக்கு எத்தனை வேணுமோ, இப்போ நீங்கள் ஒரு சர்ச்சுக்கோ இல்லாட்டி ஒரு ப்ரோக்ராமுக்கு நிறைய தேவைன்னு சொன்னாலும் அவ்வளோக்குரிய ஸ்டொக் வந்து இங்கே இருக்காமா. நிறைய உடுப்புகள் எடுக்கக்குள்ளே வந்து அவையில் இன்னும் கொஞ்சம் குறைச்சி போடுவீங்க. அப்போ ஸ்டொக்குகள் வந்து நிறைய இருக்குது, நீங்கள் யோசிக்க தேவையில்லை. எடுக்கிறேன்னு சொன்னால் இங்கே வந்து எடுக்கலாம். மற்ற இன்னும் நிறைய விஷயங்கள் உள்ளுக்கு எல்லாம் வச்சிருக்கணும், அதையும் ஒருக்கா பார்ப்போம்.
வந்து சின்னாக்கள் போடுறது அந்த கூடுதலாக அந்த வெட்டிங்குகளுக்கு போடுறது என்ன அலஸ் பேண்டுகளோ
அலஸ் பேண்டு என்ன
கட்டு.
பார்ட்டி ஃப்ரோக் அதுகளுக்கு போடுவினம். அப்போ ஒரு ஒரு கலர்களில் இருக்குது பாருங்க. இது ஒரு நாலஞ்சு கலருக்கிட்ட இருக்குது என்ன.
எல்லா கலர்லேயும் உள்ளுக்கு இருக்குது. ஓ, அதுக்கேற்ற மாதிரி இங்கே நல்ல ஒரு பூவும் வச்சிருக்கணும்.
ம் அது வந்து கொண்டைக்கு போடுற பூ என்ன, கொண்டைக்கு குத்துற பூ.
நல்லா பூ அப்படியே ஆ கொண்டைக்கு குத்துற பூவோ. கழுத்துக்கு போடுற மாலையில் பார்த்துங்க அவ்வளோ டிசைன் டிசைனாக வச்சிருக்கணுமாண்டு.
ம் ஒவ்வொரு ஒரு டிசைனில் இருக்குது இங்கே.
இந்த மாலையில் பாருங்க இவ்வளோ ஒரு டிசைனில் இருக்குன்னு சொல்லி அந்த கீழே ஒரே இதில் வராமலுக்கு அதில் நிறைய அப்படியே அந்த நூல் வருது. நிறைய நூல் வந்து நான் போட்டால் அப்படியே இல்லாடாமல் அந்த அப்படி கொஞ்சம் சிதைஞ்சு நிற்கிற மாதிரி இருக்கும். அப்படியான கலர் இதில் நிறைய கலர் இருக்குது.
அப்படி இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து உச்சி வரியல் அங்கால அப்படியே செட்டாக இருக்கு பாருங்க.
அது அவ்வளோதான் வந்து விலை என்ன?
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் மரத்துக்கு நாங்கள் முதல்ல எல்லாம் அந்த எல்இடி லைட்டுகள் அதெல்லாம் போட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கு தான் நானும் இந்த இந்த புதுசான ஒரு டிசைனை நான் பார்க்குறேன். என்ன காரணம்டா இதில் பாருங்க, நல்ல இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு ஃபேஸ்புக் நோட்டிஃபிகேஷனுக்கு வர மாதிரி அது ஒரு பெல் மாதிரி உண்டு.
ம்.
மற்றது இங்கால அப்படியே இந்த ஸ்டார் எல்லாம் வச்சு நல்ல ஒரு நீளமான பல்ப்.
அதில் பத்து மீட்டர் பத்து மீட்டர் இருக்கு அந்த பல்பு.
ஆ இதில் வந்து பத்து மீட்டர் இருக்காம் இந்த பல்பில் வந்து.
பத்து அடி பத்து அடி. சரி,
ஓ பத்து மீட்டர் இருக்காம். நல்ல ஒரு கட் அவுட் ஒன்று கொடுத்துருக்கணும். இதுலேயும் நிறைய டிசைனுகள் மாறி மாறி பார்த்தக்கூடிய மாதிரி.
மேலே அப்படியே காட்டினா சரி.
ஓ அப்போ இதுட்ட விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுட்ட விலை வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
அதில் சோல் நான் கட் பண்ணி தான் போடுவேன்.
ஆனால் இவியல் கொடுக்கணும் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு மட்டும் கொடுக்கணும்.
வீடியோ கட் பண்ணணும்.
எவ்வளோ டிஸ்கவுண்ட்டு பார்த்தீங்களா? ஓ அப்போ இதில் வந்து பத்து மீட்டர் இருக்குது. நிறைய டிசைனில் இந்த லைட்டுகள் பற்றக்கூடியது. இந்த லைட் வந்து மேலே போட்டிருக்கீங்கன்னா பாருங்க எப்படி வடிவா பத்துதுன்னு சொல்லி எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே ஒரு ஒரு டிசைனில் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கு. என்ன சாண்டில் இதெல்லாம் அப்படியே எங்கால வச்சிருக்கணும். இதுவும் இருக்குது. இன்னும் நிறைய டிசைன் எல்லாம் வந்திருக்கான். இப்போ இதில் விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு விலையை அடிச்சிருக்கணும். ஆனால் உண்மையில் கொடுக்கக்குள்ளே வந்து டிஸ்கவுண்ட் எல்லாம் கழித்து தான் கொடுக்குறதாமா. விலையை பற்றி யோசிக்க தேவையில்லை. நீங்கள் கேட்குற விலைக்கு அவையில் தருவினோம்.
ம்
நான் முதல்ல உங்களை சொல்லியிருந்தேன், அவைகளுக்கு வந்து நிறைய லாபத்தை வச்சு விற்கிற இல்லை, ஒரு கொஞ்சம் லாபத்தை வச்சு தான் அவையில் விற்கணும். ஆனால் இங்கே வேண்டுற மாதிரி எங்கேயுமே வேண்டையிலான்னு நான் நினைக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா இதில் நல்ல டிசைனான பொட்டுகள். சரி, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே நல்ல ஒரு வடிவான சின்ன கைக்கு அளவான ஒரு குட்டி can back கொண்டு வச்சிருக்கணும். உண்மையிலே இது நல்லா பாவிக்கக்கூடியது.
வேறு நல்லா
என்ன காரணம்னு சொன்னால் நல்ல ஒரு துணி, நல்ல ஒரு மொத்தமாக இருக்குது, நீண்ட காலம் பாவிக்கக்கூடிய மாதிரின்னு நினைக்கிறேன் நான். ஒரு ஒரு ஆக்களோட பாவனையை பொறுத்து தானே. அப்போ இதில் வந்து ஏகப்பட்ட நிறைய பேக்குகள் வச்சிருக்கணும். இதுலேயும் இருக்கிற பேக் இருக்கா, மற்றது இன்னும் நிறைய வந்திருக்காம். அடித்த விலையை விட குறைச்சி தான் விற்கணும். நீங்கள் விலையை பற்றி யோசிக்க தேவையில்லைன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் கேட்குற விலைக்கு அவியல் போட்டு கொடுப்பினோம்.
ம் அவங்க குறைச்சி
இந்த சின்ன பேக்குகள் மற்ற இதில் பாருங்க, அப்படியே நிறைய நிறைய பேக் எல்லாம் இதில் போட்டிருக்கணும்.
சரி.
சரி, உண்மையிலே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செயின் வந்து முப்பத்தி ஆறு டிசைனில் வச்சிருக்கணும். இந்தியன் டெஸ் இந்தியன் செயின் சொன்னாலே கொஞ்சம் விலை தான். ஆனால் இவியல் வந்து நீங்கள் வேறு எங்கேயும் எடுப்பீங்களா இருந்தால் அந்த இந்த விலைக்கு எடுக்க மாட்டீங்க. என்ன காரணம்னு சொன்னால் இதில் அடித்த விலையை விட வெளியில் விற்கிறத விலையை விட இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி தான் போடுறாங்க. என்ன காரணம்னு சொன்னால் இந்தியன் கொஞ்சம் கூடத்தானே, அதன்படியாக நீங்கள் விலையை பற்றி யோசிக்க தேவையில்லை. அடித்த விலையை விட குறைச்சி தான் போடுவினோம். முப்பத்தி ஆறு டிசைன் இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து எடுக்கலாம். முப்பத்தி ஆறு டிசைனை காட்டுங்க. இதில் அப்படியே இருக்குது. நல்ல முறுக்கு சங்கிலி, தட்டை செயின் அப்படி இப்படி என்று சொல்லி இருபத்தி நாலு கரெக்டில் வச்சிருக்கணும். என்ன <laughs>
ஓ
அப்போ அப்படியே அதில் வச்சிருக்கணும். அப்படியே கீழே நல்ல டோலுகள் எல்லாம் வச்சிருக்கணும், நல்ல டோல். சரி, அப்படியே இங்கால வந்து அந்த நல்ல நர்சரி போகிற ஆக்களுக்குரிய நல்ல ரிம்போட்டல் அப்படியெல்லாம் வச்சிருக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் வடிவான ரிம்போத்தில் என்ன நல்ல சும்மா நம்பர் ஒன் அந்த கிளாஸ் நல்ல டெம்பராக இருக்குது. ஆனால் சில கிளாஸுகள் வந்து அப்படியே கொஞ்சம் நாள்ல பழுப்படிச்சு போயிடும். ஆனால் இது வந்து உண்மையிலேயே அப்படியே இருக்கு, வேண்ட மாதிரியே அப்படியே இருக்கும். என்ன காரணம்டா ஒரு ஒரு கிளாஸ்லேயும் வித்தியாசம் இருக்குது நான் பிளாஸ்டிக்கில். அப்போ இது நம்பர் ஒன் குவாலிட்டியில் இதை அடிச்சிருக்கலாம். ஆ
எல்லாம் இருக்கு. அதாவது அந்த ப்ரெக்னெண்ட்டுக்கு போகிறேன்டா தேவையான சாமான் எல்லாம் இருக்குது.
ம்
வந்து இது வந்து கூடை கூடை இருக்குது, கூடையில் வாஷ் பேசன் இருக்குது, குளிப்பா குளி குளிக்க வைக்கிற வாஷ் பேசன் இருக்குது.
கூட ஆ ஆ
அடுத்து வந்து இருக்குது பேபி செட்டுக்குள்ளே எல்லா ஐட்டமுமே இருக்குது. நப்கின் பதினாறு வாரது, நாலு வாரது, இருபத்தி நாலு வாரது.
ஆ ரைட், நாப்கின் என்ன எல்லாம் வச்சிருக்கிறீங்க என்ன?
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் டவல், பேபி டவல் இருக்குது.
டவலா அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறதுக்கு சகல சாமானும் வச்சிருக்கிறீங்களா என்ன?
சகல சாமானும் இருக்குது. இந்த இந்த கூழ் கூழ் கூழுக்கு போடுற ஸ்வீட்டர் இருக்குது,
ஆ ரைட், நல்ல ஒரு ஸ்வீட் அது என்ன?
ஸ்வீட்டருக்கு போடுற
ஆ நல்ல பஞ்சாக இருக்கு என்ன, சூப்பராக இருக்குது.
இப்படி பல ஐட்டங்களும் இருக்குது. நமக்கு இட வசதி போகாமல் தான் எல்லாம் கொஞ்சம் இதை வச்சு.
ஆ சின்ன ஒரு கடைக்குள்ள அடிச்சிருக்கிறீங்க. நான் உண்மையிலே உங்களோட சின்ன கடையாக இருந்தாலும் முக்கியமான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வச்சு விற்கிறீங்க.
ஓ ஹொட் ஷீட்டு கீழே விரிக்கிறது.
ஆ கொட்டிட்டேண்ணே.
இதில் வந்து மூணு மாதிரி இருக்குது. இது ஒரு பேட்டர்னில் இருக்குது.
ஆ
இது வந்து நல்ல குவான்டிட்டி.
ஆ ரைட், இது ஒரு வேறு பேட்டர்ன் என்ன?
ஓ நல்ல குவான்டிட்டி.
Right right. ஆனால் இதில் வந்து தண்ணி நிற்காது போல.
இல்லை நீ இருக்காது.
அதோட இந்த மழை காலத்தில் இது பாவிச்ச மட்டும் சொன்னால் ஆக்கள் கொஞ்சம் குளிரும் இருக்காது, கொஞ்சம் லைட்டான சூடாக தான் இருக்கும். லைட்டான சூடாக நல்ல ஒரு பெட்ஷீட் ஏன்னா ஆக்கள் எங்கேயும் போயக்குள்ள ஆக்களை மூடிக்கொண்டு போகிறது. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால வந்து நல்ல இந்தியன்ட காப்புகள் வச்சிருக்கணும். நிறைய டிசைன் எல்லாம் இருக்குது இதில், நிறைய டிசைனுகள். அதோட எல்லா சைஸுக்கும் இந்த காப்புகள் வச்சிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பவுன் காப்பு மாதிரி வச்சிருக்கணும். மற்றது அங்கால மேலே வந்து அந்த டான்ஸுகள் மற்ற மற்ற ப்ரோக்ராமுகள் அதில் போடக்கூடிய மாதிரி காப்புகள் எல்லாம் மேலே வச்சிருக்கணும். அங்கால இங்காலையும் பாருங்க நிறைய அந்த செட் செட்டாக போடக்கூடிய காப்புகள், அப்படியே போடக்கூடிய காப்பெல்லாம் இங்கே எடுத்து காட்டையில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே பலவிதமான காப்புகள் உண்மையிலே என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இங்கே வந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
நல்ல தோடுகள் செக்ஷன் எல்லாம் அங்கால அப்படியே இருக்குது. பெரிய பெரிய தோடுகள், நல்ல முடல் கலர் கலரான வெல்வெட் காப்புன்னு சொல்கிறது அந்த காப்பு இது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன பாருங்க, நல்ல முடல் காப்பு வச்சிருக்கணும். இதில் வந்து நிறைய டிசைன் இருக்குது, நிறைய டிசைன் நிறைய கலரும் இருக்குது. தேவையான கலர் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
அட்டியில் வர நெக்லஸ் வர என்ன ரைட்டா?
ஓ, அடியில் வந்து கல் வரும், தனி பிளேன் ப தனி பவுன்.
அப்போ தனி பவுனா? இது தனி பவுன்.
ம்.
அப்போ தனி பவுனில் இது இருக்குது நெக்லஸ். மற்றது இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சொன்னீங்கன்னா ஏடிக்கல்.
ஏடிக்கல்.
அப்படி என்ன
அமெரிக்கன் டைமண்ட்.
அமெரிக்கன் டைமண்டா?
அமெரிக்கன் டைமண்டா? ஆனால் வித்தியாசமாக ஒரு பேராக இருக்கு என்ன கேள்விப்படையில் எவ்வளோ நாளும்.
ம்.
ஆனால் அமெரிக்கன் மாதிரி அந்த அதுக்கேற்ற மாதிரி நல்ல கருப்பான பேக்ரவுண்ட் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் என்ன
ஓ அண்ணா, இது ஒரு
ம்.
பார்க்க உண்மையில வடிவாக இருக்கு.
ரெண்டு இது ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்துக்கு மேலே போவாங்க. வறண்டி உள்ளது தான் இது.
ரெண்டரை வருஷம் மட்டும் பாவிக்குமோ?
ஓ, இந்த கல் கருக்காது. இருக்கிற கல் உள்ளுக்கு இருக்கிற கல், அந்த கல் கருக்காது.
ஆ ரைட். ஆ கருக்காது என்ன?
ஓ
ஆனால் சிலது வந்து கருத்துருமல்லோ.
ஆ, இது கருக்காதண்ணா. இது வறண்டி பண்ணி கொடுப்போம் அண்ணா.
அப்படியா?
ஓ ஓ, இது எடுக்கும் அண்ணா.
எடுக்கிறதோ ஆக்கள்? ஆ ஆ ஆனால் எடுக்கிறபடியே தானே விற்கிறீங்களே என்ன?
அதில் கல்லும் இருக்குன்னா அதில் தோடும் இருக்குது, ஜிமிக்கி.
ஆ இதுலேயே தோடும் இருக்கா?
ஓ, இதில் ஜிமிக்கி ஐட்டமும் இருக்குது, இந்த கல் மாதிரி.
சரி சரியா.
அப்படியே கிட்ட காட்டுங்க, கொண்டு வாங்க.
செட்டாக அப்படியே போடக்கூடிய மாதிரி என்ன?
ஓ, செட்டாக போடலாம், தனியாக போடுற மாதிரியும் இருக்குது.
ஆ அப்போ இதுக்குரிய அந்த கல்லை தோடு ஜிமிக்கி எல்லாம் வச்சிருக்கணும்.
அப்படியே காட்டுங்க, ஃபுல்லாக காட்டுங்க பார்க்கலாம்.
பாருங்க அப்படி என்று இருக்குன்னு சொல்லி.
ம்.
ஏன்னா நல்ல ஒரு கேப், இங்கே கேப் அதாவது பின்னுக்கு நெட் வச்சிருக்கணும், காற்று போகக்கூடிய மாதிரி வேர்க்காத அளவுக்கு. மற்றது இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் லேடிஸ் ஆகல் போடக்கூடிய மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒயிட் கலரில் நல்ல மேலே ஒரு டிசைன் போட்டு சுற்றி வர கல்லெல்லாம் வச்சிருக்கணும் என்ன. இது பார்வை பாருங்க, இன்றைக்கு தான் இப்படி பார்க்குறேன், இப்படி வித்தியாசமாக இருக்குது.
ம். புதுசாக வந்திருக்கு போல இருக்குண்ணே.
ஓ போட சும்மா தக தகன்னு மினுங்கும் போலையா ஏன்னா வெயிலுக்கு மினுங்குமோ?
ஓ ஓ, வெயிலுக்கு நல்லா மினுங்க.
வெயிலுக்கு மினுங்கும்
வெயிலுக்கு பார்க்காத அளவு குத்துங்க.
குத்துமோ? என்ன இப்போ இந்த லைட் வெளிச்சத்துக்கே இப்படி நல்ல கலராக இருக்குது. அப்போ லேடிஸ் ஆகலுக்குரிய அந்த தொப்பியும் வச்சிருக்கிறேன். விலையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலை தான். ரைட் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த நெக்லஸுகள். பாருங்க எவ்வளோ மாடலில் வச்சிருக்கணும்னு சொல்லி எல்லாமே வேறு வேறு டிசைன்லையும் வேறு வேறு அளவுகள்லையும் அப்படியே வச்சிருக்கணும். சில நெக்லஸில் அதுக்கேற்ற மாதிரி தோடுகளும் வச்சிருக்கணும். தோடு அதுக்கேற்ற மாதிரி தோடும் வச்சிருக்கணும்.
இந்தியாவுக்கு எடுக்கிறேன், இந்தியாவுக்கு எடுக்கிறேன்.
எடுக்கிறது தானே.
சரி, அப்படியே இங்கால பார்த்திக்க பார்த்தோம்னு சொன்னால் இங்கால வந்து குட்டீஸுகள் பாவிக்கக்கூடிய மாதிரி பேபி க்ரீமுகள், மற்றது பேபி பவுடர், பேபி ஷன்போ, பம்பஸ் அப்படி என்று சொல்லி பேபி பூல் பேண்டுகள், கிளிப்புகள் அப்படி என்று சொல்லி அப்படியே இங்கால எல்லாமே அப்படி வச்சிருக்கணும். தையலுக்குரிய பொருட்கள் எல்லாம் வச்சிருக்கணும். அதாவது நல்ல தேவையான கலரான நல்ல நூல் கட்டையல், மற்ற அந்த லேஸ், அங்கால பட்டன் அப்படி என்று சொல்லி நிறைய லேஸ் மாடல் எல்லாம் இதில் வச்சிருக்கணும். பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி.
மாதிரி அந்த நூல் அதிலெல்லாம் அப்படியே இஞ்சால வச்சிருக்கணும். ஓ சூப்பரா, சும்மா
ரெண்டாயிரம்.
ம்
வடிவான ஓச்செல்லாம் வச்சுருக்கிறீங்களா? அந்த கோல்டு கலர்லேயும் இருக்குது, மற்றது அந்த இதுலேயும் இருக்குது என்ன சில்வர்லேயும்.
சில்வர்
சில்வரில் வடிவாக இருக்கு என்ன?
ம் இப்போ ஓச்சை பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல்டு கலர்லேயும் வச்சிருக்கணும், அங்கால சில்வர்லேயும் வச்சிருக்கணும். லேடிஸுக்குரிய மாதிரி மற்றது ஜென்ஸுக்குரிய மாதிரியும் இங்கால வச்சிருக்கணும். இது அந்த லேடிஸ்க்குரியது மாதிரியோ.
இது வந்து லேடிஸுக்குரியது.
இது அந்த கிஃப்டாக கொடுக்குறது என்ன? கிஃப்டாக கொடுக்கலாம். இது என்ன மாதிரி ரெண்டு அப்படியோ இல்லாட்டி ஒன்று
அது இல்லை, ரெண்டு இல்லைன்னா அது ஒன்று. உங்களுக்கு விரும்பிய மாதிரி ரெண்டு வேணும்னா ரெண்டு எடுக்கலாம், ஒன்று வேணும்னா ஒன்று எடுக்கலாம்.
ஒன் ஆ ரைட் அப்படியா.
ஆ
ம் ஆ இதுக்குள்ளேயும் அப்படியே இல்லை முழுக்க எல்லாமே மணிக்கூடு தான் வச்சிருக்கணும் பாருங்க, ஏகப்பட்ட மணிக்கூடுகள்.
இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவான ஒரு மணிக்கு உடனே ஹார்ட் வடிவில் வந்துருக்குது. அப்புறம் இந்த அடித்த விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அடிச்சிருக்கு. ஆனால் குறைச்சி போடுவினும். நான் இதேன்னு பார்க்குறேன்னு சொன்னால் ஆன்லைனில் ஒரு மணிக்கூட எடுத்தேன் நான். ஏன்னா அது என்ன விலை ஆயிரத்தி இருநூறு எடுத்தேன்னா அது சரியே இல்லை. நான் பார்த்தது ஏதோ வந்தது ஏதோ.
அப்படியே இதில் பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, நல்ல டிசைனான காப்புகள் வச்சிருக்கணும். நல்ல மொத்த காப்புகள், மற்றது தேவையான மெல்லிசான காப்புகள், பூட்டு காப்புகள், மற்றது சின்னாக்களுக்குரிய காப்பு.
இதெல்லாம் பூட்டு காப்புகள்.
சின்னாக்களுக்கும் இந்த பூட்டு காப்பு இருக்கு என்ன?
அதுதான் பெரிய ஆட்கள் மாதிரி பூட்டு காப்பு வந்துருக்கு என்ன.
ஓ பூட்டு காப்பு இருக்குது, இல்லை சுரையெல்லாம் வச்சிருக்கு.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா இந்தியன் காப்புகள்லாம்
பாவிக்கும்
பாவிக்கும். ரைட்டா, கல் வச்சது என்ன?
அது பிரேஸ்லெட் இந்த கல் வச்சது. ஓ
ம் இதெல்லாம் காப்பு தானே எல்லாமே.
அது அது சபோனா மாடல் அண்ணா.
என்ன மாடல்?
சபோனா
சபோனா. ஆ
சுற்றி போடுறோம், கையில் அப்படியே சுற்றி போடுறோம்.
ஆ கையில் அப்படியே சுற்றி போடுறது என்ன?
ம்
என்ன மாடல் சொன்னீங்க? ஷபானாவா?
சபோனா.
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 ஆ அப்படியே போட்டு விட்டால் அப்படியே நிற்குமே என்ன?
ஓ இது மாதிரி இது லொக் மாடல்.
இந்த இது வந்து இந்த டிசைனில் இருக்குது பாருங்க.
ஆ அந்த ஒரு ஒரு டிசைன் என்ன?
ம்
இது ஒரு டிசைன், அது ஒரு டிசைன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் சின்னாக்களுக்குரிய அந்த காப்புகள் இருக்குது இதுலேயும். ரைட், மிகவும் அழகான கை செயினா.
இது
ஒவ்வொரு ஒரு டிசைனில் இருக்குண்ணே.
ம்
இதெல்லாம் இந்தியாவில் அண்ணா வரண்டி உள்ளதான் இது.
ஆ இதெல்லாம் புரண்டியா?
இதெல்லாம் வரண்டி தான் இது.
சரி சரி. இதில் எடுக்கிற கை செயின் எல்லாத்துக்குமே காப்புக்கும் புரண்டி தானே?
ஓ காப்புக்கும் வரண்டி தான்.
ஆ எத்தனை மாதம் எது எடுத்தாலும்?
ஆறு மாதம் வரும். ஓ
ஆ இதில் எந்த இது எடுத்தாலும் வந்து ஆறு மாத உரண்டிலாம் கொடுக்கணும். கை செயினுக்கும் சரி காப்புக்கும் சரி எல்லாமே ஆறு மாத உரண்டியில் கொடுக்கணும். ஆனால் நாங்கள் உண்மையில் கொஞ்சம் கருக்கிறதுக்கான காரணம் என்ன? சோப்பு அதுகள் போட்டால் தான் கருக்குமே என்ன?
கறக்கிறது காரணம் ஒன்று குளோன் அடிக்கிறது, இன்னொன்று உப்பு தண்ணி.
குளோனா உப்பு தண்ணியா
ஓ அது ரெண்டு அடித்தா கறக்கும்.
கருக்கும் என்ன?
ம்
அப்போ நாங்கள் அந்த ரெண்டுலேருந்து தவிர்த்தோம்னு சொன்னால் கொஞ்சம் காலம் பாவிக்கும் பாவிக்குமோ?
ஓ ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனான கை செயின் எல்லாம் வச்சிருக்கணும் பாருங்க.
நல்ல டிசைனான கை செயின், ஆறு மாத உரண்டியோட கொடுக்கணும். விலையும் வந்து குறைஞ்ச விலை தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அப்படியே இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே மேலே அப்படியே எல்லாமே ஷன்போ வச்சிருக்கணும். அதோட முதல் தான் நாங்கள் பாவிச்ச நாங்கள் சன் சில்க் சிக்ஸ் ஷம்போ அப்படின்னு சொல்லி இப்போ உண்மையிலே ஏகப்பட்ட ஷம்போக்கள் வந்திருக்கு. இதில் இருக்கிறது ஃபுல்லாக எல்லாமே ஷன்போ. இதுக்கு மேலே இருக்கிறது அவ்வளவுமே முழுக்க எல்லாம் ஷன்போ அமைச்சிருக்கணும். மற்றது இது கீழே இருக்கிறது வந்து பொடி லோஷன். ரைட், இது அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பொடி லோஷன். ஆனால் இதுவும் கொஞ்சம் விசேஷமானது என்ன கரெக்டோன். ஓ, ஆனால் உண்மையிலே இதுவும் கொஞ்சம் இது எல்லாருமே கூடுதலாக பாவிக்கிறேன் நினைக்க போனால் நானும் இதை தான் பாவிக்கிறேன்னு சொல்லி இல்லை நான் பாவிக்கிறேன் இல்லை. ஆனால் இது கொஞ்சம் போட்டால் உண்மையில அந்த உடம்பு கொஞ்சம் வெள்ளையாக வரும்.
வருமே ஒயிட்.
வெள்ளையாக வரும், வைட்னிங் சார்.
ம், இது எல்லாமே ஃபேஸ் வாஷ் இவ்வளவு என்ன இதுலேருந்து இவ்வளோ
அது அது toner toner cleanser.
Face wash, facial toner,
ஆ டோனரா அதெல்லாம் வச்சுக்கணும்.
இங்கே
ம், வேஸ்லின்.
பாடி வாஷ்,
ஆ, இது என்னது?
Body wash.
Body wash. சரி, அதோட முக்கியமானது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர்ட்ட கையல் கை மற்றது கால் அப்படி என்று சொல்லி இந்த சின்ன சின்ன கருப்பு அடையாளங்கள் சில பேருக்கு இருக்கலாம். நீண்ட நாள் என்னடா இது போகலைன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அதால் எவ்வளோ கவலைப்பட்டிருப்பீங்க, நிறைய யோசிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ எல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்னு சொன்னால் இந்த வேஸ்லின் கம்பெனி வந்து குல்டா ஹேர் அப்படி என்று சொல்லி ஒரு க்ரீம் ஒன்று அறிமுகப்படுத்திருக்கணும். இதை பாவிச்சிங்கன்னு சொன்னால் உண்மையிலே அந்த அடையாளங்கள் வந்து இல்லாமல் போகும்னு சொல்லியிருக்கணும். ஆனால் விலையும் கொஞ்சம் கூடத்தான். ஆனால் விலையை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை, கொஞ்சம் குறைச்சி போடுவீங்க என்ன.
ஆ
ஓ, என்ன ஒரு பொருள் வந்து உண்மையிலே எங்களுக்கு வேலை செய்யுதுன்னு சொன்னால் ஆன்சர் பண்ணுறதுன்னு சொன்னால் அது அதுக்கேற்ற மாதிரி ஒரு விலையில் இருக்கும் தானே. அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு விலை தான் இது.
அதோட இதில் வந்து ஏற்கனவே சீரம் எல்லாம் கலந்து வச்சிருக்கேன்.
ஓ ம், சீரம் என்ன சீரம் வேறு அது மட்டும்தான்.
சீரம் அது மாதிரி.
ரைட், சரி, அப்படியே முக்கியமாக அடுத்தது இதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா ஒயிட்டிங் பாடி லோஷன் என்று சொல்லி இது வந்து அமெரிக்கன் பாடி லோஷன். அதாவது இது கொஞ்சம் பொடிக்கு வந்து வெள்ளையை கொடுக்கக்கூடிய ஒரு க்ரீம் உண்டு. முகத்துக்கு பாவிக்கக்கூடாது, கை கால் பொடி பொடி போடக்கூடிய மாதிரி இந்த க்ரீம் வந்து.
கை கால்
ஆனால் அமெரிக்கன் இதில் பாருங்க, அமெரிக்கன் கொடியும் இருக்குது. ஆனால் இதுவும் ஒரு நம்பர் ஒன் குவாலிட்டியாக இருக்குமே, என்ன
ஓ
அமெரிக்கன் அப்படியே நம்பி எடுக்கலாம்.
நம்பி எடுக்கலாம். நீங்களும் அதை பாவிக்கிற நீங்கள் அன்னையாக்கள் அது பாவிக்கிறேன் இல்லையா?
இந்த
என்ன காரணம்னு சொன்னால் ஏற்கனவே அவியல் கொஞ்சம் வெள்ளையும் அப்படியே இருக்கிறபடியா அது பாவிக்கிறேன் இல்லை.
விலை கூட. ஓ, அதான்டா உண்மைதான்.
ஓ, ஒரு சில முக்கியமான க்ரீமுகள் பொடி லோஷனை மட்டும்தான் நான் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கேன்.
ஆனா நிறைய இருக்குது.
ஓ, அது வந்து நிறைய எக்கச்சக்கமான க்ரீமுகள் பொடி லோஷன் அப்படி என்று சொல்லி நிறைய இருக்குது. அது நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக வேலை செய்யக்கூடியதான் நான் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே வந்து பொடி லோஷன், இதுக்கு அங்கால இது ஃபுல்லாகவே இங்கால அப்படியே ஃபேஸ் வாஷ் பாவிக்கக்கூடியது.
அப்படியே இங்கால எல்லாம் அது என்ன இது ஃபேஸ் வாஷ் என்ன?
இது ஃபேஸ் வாஷ், இது டே க்ரீம்.
ஆ ரைட், இது வந்து ஃபேஸ் வாஷ். இது ஃபுல்லாகவே இங்கால டே க்ரீம் அப்படி வச்சிருக்கணும். இங்கால ஃபுல்லாகவே அப்படியே டே க்ரீம். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு இந்தியன் ப்ராடக்ட் தான். இது வந்து நைட் க்ரீம். கூடுதலாகவே எல்லாமே நைட் தானே க்ரீம் பாவிக்கிறது. அப்போ இதுவும் வந்து கொஞ்சம் நம்பர் ஒன் குவாலிட்டியான க்ரீம் வந்து நைட்டில் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மமா அப்படி என்று சொல்லி இந்த க்ரீமோட பேர். இதில் வந்து சீரமும் இருக்குது. என்ன சீரமும் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால்,
ம் மாமா ஏர்த் என்ன?
ஓ மாமா
அதில் ரைஸ் இதில் வந்தது என்ன?
இதில் ஓ இதில் வந்து சீரம் இருக்குது.
ம்
விட்டமின் சி, இது விட்டமின் சி சீரம். மற்ற இதில் வந்து பீட்ரூட் என்ன ஓ சீரமோ பீட்ரூட் சீரமும் இதில் இருக்குது.
அதுவும் சீரமா? ம்
மற்றது இது வந்து ஃபேஸ் வாஷ் என்ன, இது வந்து ஃபேஸ் வாஷ் எப்பயும் பாவிக்கக்கூடிய மாதிரி காலமே பின்னேரம் பாவிக்கலாம்.
ஃபேஸ் வாஷ்.
அப்போ அந்த மாமா ஏர்த்துலேயே வந்து நிறைய ஐட்டம் இருக்கு என்ன?
ஓ ஃபேஷியல் போட பாவிக்கிறது என்ன
ஓ ஃபேஷியல் போடக்கூடாது.
இது என்ன இது? ஃபேஷியல் இதா?
ஃபேஷியல்
ஃபேஷியல் போடைக்க பாவிக்கிறதா?
போடைக்குள்ளே பாவிக்கிறது.
இதில் ஆறு ஆறு கிட் இருக்குது உங்களுக்கு.
ஆர்
ஆ அவளுக்கு வந்து ஆறு இருக்கா?
ஆறு இருக்குது.
ஆறு இருக்கு. ஒரு ஃபேஷியலுக்கு கொண்டு காணுமா
இல்லை இல்லை,
இல்லை இல்லை இது ஆறும் ஆறு படி போட்டு வரும்.
ஆரும் பாவிக்கிறதா?
ஒவ்வொரு ஸ்டெப் இருக்குது.
பாவிக்கிறதா? Right right. ஒரு ஒரு ஸ்டெப்பாக அதில் ஆறு இருக்குது. அந்த ஆறுமே ஒரு ஒரு ஸ்டெப்பாக போகணும் என்ன?
ஆ
சரி, அப்போ இந்த மமாயத்துன்னு சொல்லியே இதில் வந்து நிறைய எக்கச்சக்கமான இது பார்த்துட்டோம் என்ன, க்ரீம் பொடிலோ சீரம் அப்படின்னு சொல்லி இதில் நிறைய இருக்குது.
ம்
அப்போ இதை வச்சு விடுவோம் மேலே. இது என்ன என்ன?
இதுலன்னா அஞ்சு கிட் இருக்குது.
ம்
இது ஒவ்வொரு ஒவ்வொரு கிட்டும் ஒவ்வொரு இதுக்கு வரும். இது என்ன, இது கிளீன்சர்ண்ணா.
கிளீன்சர்.
ஓ முகத்துக்கு ஆ பெஸ்ட்டுக்கு போட்டு இதை முகத்தை க்ளீன் பண்ணுறது அண்ணா.
ஆ ஆ க்ளீன் பண்ணுறது.
இது முதலாவது இது.
ஆஹா
அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா ஸ்க்ரப்.
ஆ ஆஹா
இது முகத்தில் இருக்கிற ஊற்றி எடுத்து நல்லா முகத்தை சேப்பாக்கி வர்றது. இது ரெண்டாவது போடுறது.
ரெண்டாயிரம் போடுறது.
அடுத்தது மூணாவது போடுறது மசாஜிங் ஜெல்.
மசாஜ்.
முகத்தை மசாஜ் பண்ணுறது மூணாவது.
ஆஹா
அண்ணா இதென்னா இது நாலாவது போடுறது.
ம்
இது gold facial pack. கடைசியாக எல்லாம் மூணாவது முடிச்சிட்டு வந்து கடைசியாக நாலாவது போடுறது இது.
Gold facial pack. ஆ ஆ நாலாவது போடுறது.
அதுக்கப்புறம்னா இன்னும் இருக்குது. இது மாய்ஸ்சரைசர்.
ஆ
கடைசியாக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முகத்தை அப்படி ஈரப்பதம் வச்சுக்கிறதுக்கு பாவிக்கிறது தான் இது.
வச்சிருக்கிறதுக்கா. அப்போ ஃபேஷியல் போடக்குள்ளே வந்து இந்த அஞ்சும் பாவிக்கணும் என்ன?
அஞ்சும் பாவிக்கணும்,
அஞ்சுக்கும் பாவிச்சா தான் கொஞ்சம் வடிவாக இருக்கும்.
வடிவாக இருக்கும்.
ஆ இப்போ லேடிஸாக பாவிக்கக்கூடியதானே.
ஆ
அப்போ ஒரு ஃபேஷியல் போடக்குள்ளே நாங்கள் அந்த அஞ்சும் பாவிச்சோம்னு சொன்னால் கொஞ்சம் முகம் கொஞ்சம் பொலிஷிங்காக இருக்கும் என்ன?
பாலிஷிங்காக இருக்குது.
அப்போ இதுதான் அந்த பிராண்ட் என்ன?
ஓ இதான் பிராண்டு ஜோவிஸ். இது ஃபேமஸ் பிராண்ட் தான் இது.
ஜோய்ஸ் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் பிராண்டு தான் என்ன?
ஓ
இருபத்தி நாலு கேரட் கோல்டு கிடையாது.
அது கோல்டு தான். இது போட்டால் கோல்டு தான்.
ஆ போட்டால் கோல்டு தானே.
போட்டால் கோல்டாக வரும். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து க்ரீம் தான், அதாவது நைட்டில் யூஸ் பண்ணுறது. இந்த க்ரீமோட பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒலிஃபேர்னு என்ன.
ஓ
அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதான் அந்த அந்த க்ரீம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு பார்க்கவே குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி முகமும் வர மாட்டேன்னு நினைக்கிறேன். என்ன அந்த நல்ல ஒரு பளபளப்பாக இருக்குது.
பளபளப்பாக இருக்குது பார்க்கவே, பொக்ஸை பார்க்கவே என்ன
அப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நைட்டில் வர க்ரீம் போடக்க அடுத்த நாள் வெயிலுக்கு போக சில முகம் வந்து கறக்கும். ஆனால் இந்த க்ரீம் போட்டால் அப்படி வராதுன்னு சொல்லி நம்ம அப்படித்தானே
ஓ இது ரேடியன்ஸ் க்ரீம் தான். இது இப்போ இரவையில் போட்டு ஒரு சில க்ரீம் போட்டிங்கன்னா பகலில் சன் க்ரீம் போடா போனால் முகம் கருக்கும்.
கறக்குமா?
இதே அப்படி இல்லை, இது கருக்காது.
சன் க்ரீம் பாவிக்க தேவையில்லை இது போட்டால்.
பாவிக்க தேவையில்லை.
இதுவும் வந்து நல்ல ஒரு க்ரீம் என்ன க்ரீம்னா நீங்களும் பாவிச்சு பார்க்கலாம்.
பாவிச்சு பார்க்கலாம். சரி, அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் முழுக்க எல்லாமே பர்ஃப்யூம் ஐட்டங்கள்லாம் இங்கே வச்சுருக்கணும்.
இது
விஐபி என்ன
என்ன
விஐபி கேர்ள்ஸுக்குரியதும் இருக்குது, பாய்ஸுக்குரியதும் இருக்குது. என்ன
பாய்ஸுக்குரிய வச்சுருக்கணும். ஃபுல்லாக இங்கால எல்லாமே கொலோன் மற்றது அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்தர் எல்லாம் இருக்கு என்ன. அத்தரம் வந்து உண்மையில் ஒரு நல்ல ஒரு நறு மணத்தை கூட்டுறது தான்.
இது அப்படியே
அப்படி கீழே இந்த சோப்புகள் எல்லாம் வச்சுருக்கணும். தேவையான சோப்பு ஐட்டங்கள், அதாவது பருவம் இல்லாமல் போகிறதுக்கு மற்றது வெள்ளை வியாபாரத்துக்குரிய சோப்பெல்லாம் இதில் வச்சிருக்கணும். சரி, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏபிசி மோல்ட். இது என்னடா புதுசாக இருக்குன்னு யோசிப்பீங்க. இது வந்து உண்மையிலே இந்த கேரட், மற்றது மாதுளை, மற்றது பீட்ரூட், பாதாம், ஆப்பிள் அதெல்லாம் போட்டு இது வந்து ஒரு ஜூஸ் மாதிரி குடிக்கிறது.
கேட்கலாம்.
எப்படி குடிக்கிறேன்னு சொன்னால் காலையிலையும் இரவுலையும், ஓ காலையிலையும் இரவுலையும் வந்து ஒரு கப் பால் இருக்குது தானே, அந்த பாலுக்குள்ளே ஒரு ஸ்பூன் போட்டு இதை கரைச்சி குடிக்கிறது.
ஓ
அப்போ இதால் என்னண்டு
தண்ணீரை தண்ணியிலையும் குடிக்கலாம்.
தண்ணியிலையும் குடிக்கலாம்.
ஆ ரைட், தண்ணியிலையும் குடிக்கலாம். நீங்கள் தண்ணியிலையும் குடிக்கலாம். அது இன்னும் நல்லதாக போயிட்டு.
ஓ
இப்போ பால் பண்ணுறேன்டா இங்கே போகிறது என்ன?
அதான்
பார்த்தா டீ குடிப்பீங்க, ஆனால் அந்த இதுக்குள்ள அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம்.
ஆ ஆ டீக்கிலையும் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாமா? அப்போ இதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னு சொன்னால் எங்களோட ரத்தத்தில் வந்து அந்த இறந்த க செல்லுகள் இருக்குதானே, அப்போ அந்த செல்லை வந்து இது புதுப்பிச்சு முகத்தை வந்து நல்லா க்ளோவிங்காக காட்டும்.
செல்லுகள் க்ளோவிங் ஆகும்.
அப்போ அதுக்குரிய இதுதான் இது.
க்ரீம் பாவிக்கிறாக்கள் இது ஒருக்கா யூஸ் பண்ணி பார்க்கலாம். க்ரீமை விட்டுட்டேனே வேலை செய்தா இல்லையோன்னு சொல்லி.
ஆனால் இது வந்து யாருமே பாவிக்கலாம், நீங்கள் யாரும் பாவிக்கலாம், யாருக்குமே எந்தவித பாதிப்புகளும் வராது.
ம் பாதிப்பு என்ன பழங்கள்
என்ன ஓ என்ன காரணம்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க எல்லாமே பழங்கள்லாம் போட்டு செய்திருக்கேன். உண்மையிலே ஒரு இறந்த செல்லை வந்து புதுப்பிச்சு கொடுக்குறேன்னு சொன்னாலே ஒரு பெரிய விஷயம் என்ன. அப்போ அதுகளை புதுப்பிச்சு கொடுக்கறதுக்குள்ள வந்து எங்களோட முகங்கள், எங்களை உடம்பு கலர்கள் மற்றது எல்லாமே கொஞ்சம் வெள்ளையாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அப்படி யோசிக்கிற ஆட்கள் வந்து நீங்கள் இதை பாவிச்சு கொள்ளலாம். சரி, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே பருத்துறைக்குள்ளே இப்படி ஒரு கடை இருக்குன்னு சொல்லி உண்மையிலே எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால் இந்த ஃபேன்சி ஐட்டங்கள் மற்ற க்ரீம் ஐட்டங்கள் நாங்கள் வேண்டுறதுக்காக கனதூரம் போக தேவையில்லை, டவுனுக்குள்ளே இருக்குது. அதாவது இப்போ அந்த கிறிஸ்மஸ் காலத்துலேயும் வந்து நிறைய டெக்கரேஷனுக்குரிய சாமான்கள்லாம் வச்சிருக்கணும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
உண்மையிலே ஒரு அடித்த விலை இல்லாமலுக்கு உண்மை நீங்கள் நம்பி இங்கே வந்து எடுத்து போகக்கூடிய மாதிரி தான் இந்த கடையில் அப்படி போட்டு ஒவ்வொரு பொருட்களையும் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். உங்களுக்கு நாங்கள் பார்த்ததும் இல்லாமலுக்கு உங்களுக்குமே நாங்கள் எல்லாம் அதை காட்டியிருக்கோம். அப்போ இதோட நாங்கள் எங்களோட வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் முத முதல்ல பார்க்குற நீங்கள் சொன்னால் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.